பத்து பண்ணிட்டு கர் டூ போட்டோ வீடி போப்பா, எனக்கு ஒண்ணுமே புரியல. கருப்சாமி ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi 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 hi. யார் அது? சின்னதுரை, சின்னதுரை ஹாய். லைக் போடுங்க. பாக்குறவங்களாம் தயவு செஞ்சு லைக் போட்டு பாருங்க. லைக் போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துரும். லைக் போடுங்க. ஹாய் தூத்தா என்னதா அதுதான் வந்துச்சு. வினோத் ஹாய் சொன்னீங்க, அது வரைக்கும் புரிஞ்சுச்சு. என்ன வந்துச்சு புரியல. அண்ணி அதான் அது வந்துச்சு. அண்ணி அதுதான் அது வந்துச்சுன்னா என்ன தம்பி நீயும் சொல்ற? எனக்கு புரியல தம்பி. என்னது மீனிங் புரியுதா? இதுதான் புரியுது, அது சுத்தமா புரியவே இல்லை. புரிஞ்சுச்சா? புரியலையே. இருங்க இருங்க, எனக்கு புரியல. இந்தா பாருங்க, புரியல. லைக் பண்ணுங்க. முப்பத்தி மூணு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸ்க்ரீன் அப்படியே டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க பார்க்கலாம். லைக் பண்ணுங்க. டாப் டென்ல யார் வரீங்கன்னு பார்த்துடலாம். அது படிங்க பாப்போம். படிக்கத்தான் வரலன்னு சொல்றேன், அப்புறம் அது படிங்க பாப்போங்கிறீங்க. ஆடு வந்துருச்சான்னு கேக்குறியா? ஆடுதான் நினைக்கிறேன் தம்பி. அதுல எது ஆடுங்கிறத பொறுக்க முடியல தம்பி நம்மளால. வெயிட் பண்ணு பார்க்கலாம். துரை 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 வாங்க. ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஐயோ, அதுல இருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா வருது இல்லையா? ரீசன் கொடுத்ததும்
அதுல இருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா வருது இல்லையா?
ஆ ஓ இப்படி ஒண்ணு இருக்குதா? பயந்து விட்டேனப்பா கொஞ்ச நேரத்துல. சாரி, செல் அப்படியே சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு. ஓகே, நான் அப்படியே தம்ப்லைன் போட்டுட்டு வரேன். எல்லாம் மெசேஜ் பண்ணிட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருங்க. ஓகேவா? சோறு செய்ய போறேன் நான். எனக்கு டைம் இல்லை, கொஞ்ச நேரம் அப்படியே ஓடட்டும்.
பின்னாடி இருக்கிறது இந்த பொண்ணு தான் நம்புங்க. ஓகேவா? ஓகே, பாய்.